அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு captain அவர்களுடைய முதலாம் ஆண்டு குரு பூஜை. இன்னைக்கு நம்மளுடைய தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய தலைமை தலைமை அலுவலகமாகிய captain ஆலயத்தில் இன்னைக்கு நம்ம வந்து தலைவருக்கு முதலாம் ஆண்டு நினைவஞ்சலியை நாம் செலுத்தியிருக்கோம். ஓராண்டு காலம் தலைவர் மறைந்து நம்மை விட்டு சென்று ஒரு வருஷம் ஆயிடுச்சு அப்படிங்கிறது ஒரு கனவு மாதிரி ஆகக்கூடாதா அப்படின்னா இங்கே இருக்கிற ஒவ்வொரு தொண்டரையும் நினைக்க சொல்லுது. இதே தலைமை அலுவலகத்தில் போன ஆண்டு captain அவர்களை இங்கே நம்ம அஞ்சலிக்காக வைத்த போது லட்சக்கணக்கான தமிழக மக்கள் ஒன்றாக திரண்டு தலைவர் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்திய அந்த நாளை இப்போ நான் நினைவு கூறுகிறேன். captain அவர்களை தன் வீட்டு பிள்ளையாக ஏற்றுக்கொண்ட அனைத்து தமிழர்களுக்கும் உலகத் தமிழர்களுக்கும் captain உடைய முதலாம் ஆண்டு நினைவாஞ்சலியான இன்றைய தினம் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக என்னுடைய பணிவான வணக்கங்களை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இன்றைக்கு captain உடைய முதலாம் ஆண்டு நினைவஞ்சலியில கலந்து கொள்ள வேண்டும் என்று தமிழகத்தில் இருக்கின்ற அனைத்து கழகத்திற்கும் நேரடியாக சென்று சுதீஷ் அவர்களும் பார்த்தசாரதி அவர்களும் விஜய பிரபாகர் அவர்களும் நேரடியாக வர வேண்டும் என்று அழைப்பு விடுத்தனர். அந்த அழைப்பை எடுத்து திமுகவிலிருந்து அமைச்சர் சேகர் பாபு அவர்களும், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக சகோதரர் ஜெயக்குமார் அவர்களும், பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக அண்ணாமலை அவர்களும், தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களும், அதே போல இன்றைக்கு மற்ற கட்சிகள் எல்லாமே, அதாவது அண்ணன் திரும திருநாவுக்கரசு, அதே மாதிரி ப பகுஜன் சமாஜ் கட்சி அம்மா சசிகலா அம்மா, ஓபிஎஸ் அவர்கள், ஜி கே வாசன் அவர்கள், சீமான் அவர்கள் என்று அனைவரும், அது மட்டும் இல்லாமல் திரையுலகில் இருந்து ஸ்டண்ட் மாஸ்டர் யூனியன்ல இருந்து, அதே மாதிரி ப்ரொடியூசர் கவுன்சில்ல இருந்து, டைரக்ஷன் கவுன்சில்ல இருந்து, பெப்சில இருந்து வந்து தலைவர் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தி இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தொலைபேசியிலும் சமூக வலைதளங்களிலும் அத்தனை பேரும் தலைவர் அவர்களுக்கு புகழாஞ்சலியை செலுத்திய அனைத்து தலைவர்களுக்கும், கழகத்தினுடைய நிர்வாகிகளுக்கும், தமிழக மக்களுக்கும், உலக மக்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றிகளை உரித்தாக கடமைப்பட்டிருக்கிறேன். அதே மாதிரி இப்போ நம்ம பார்த்தோம்னா ரஜினி சார், கமல் சார், முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எல்லோருமே இன்னைக்கு வந்து captain உக்கு வந்து புகழாஞ்சலி செலுத்தியிருக்காங்க.
இன்றைக்கு காலையில இருந்து உங்களுடைய பணிகளை சிறப்பாக செய்த பத்திரிகை நண்பர்களுக்கு இந்த நேரத்திலே தேமுதிக சார்பாக என்னுடைய நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கேன். அயராது பாடுபட்ட எங்களுடைய கழகத்தினுடைய தொண்டரணியினருக்கும் இந்த புகழாஞ்சலியிலே கலந்து கொண்ட அனைத்து மாவட்ட நிர் மாவட்ட செயலாளர்களுக்கும் கழகத்தினுடைய நிர்வாகிகளுக்கும் மகளிர் அணி சகோதரிகளுக்கும் பொதுமக்களுக்கும் என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கு இந்த நேரத்திலே என்னுடைய நன்றிகளை தெரிவித்து தெரிவித்துக் கொள்ள நான் கடமைப்பட்டிருக்கிறேன். காவல்துறை வந்து மிக சிறப்பாக இன்னைக்கு வந்து அவங்க பணியை செஞ்சிருக்காங்க. அனைவருமே இங்க இருந்து காலையிலிருந்து இது வரைக்கும் இருந்து அவங்களுடைய பணிகளை சிறப்பாக செய்த காவல்துறைக்கும் எங்களுடைய நன்றிகளை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா காவல்துறை அப்படின்னாலே அதற்கு அடையாளமாக விளங்கியவர் captain அவர்கள் என்பது அனைவருக்குமே தெரியும். எனவே ஒட்டுமொத்த காவல்துறைக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் இந்த நேரத்தில் தேமுதிக சார்பாக என்னுடைய நன்றிகளை நான் தெரிவிச்சுக்கிறேன். காலையில ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை இன்று ஒரு நாள் முழுவதும் கேப்டனுடைய நினைவை என் மனதிலே கொண்டு மௌன அஞ்சலி செலுத்தி இருக்கிறேன். ஏன் அந்த ஆறு டு ஆறுன்னு நீங்க நினைக்கலாம். captain நம்மை விட்டு பிரிந்தது சரியாக ஆறு பத்துக்கு. எனவே அதை நினைச்சாலே எனக்கு மிக மிக துக்கமா வருது. அதனால் இந்த பனிரெண்டு மணி நேரம் தலைவருக்காக மௌன அஞ்சலி செலுத்தி அவருடைய ஆத்மா சாந்தி அடைந்து மக்களுக்காகவே வாழ்ந்தார், மக்களுக்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறார், இனி எப்போதுமே மக்களுக்காகவே வாழ்வார் என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். மனிதராய் பிறந்து புனிதராய் வாழ்ந்து இன்னைக்கு தெய்வமாக ஒட்டுமொத்த மக்களாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு புனித ஆத்மாவாக இன்னைக்கு captain அவர்கள் இருக்காங்க. நிச்சயமாக நம்முடன் இருந்து நம்மை வழி நடத்துவார் என்ற நம்பிக்கையில தான் நாங்கள் இன்னைக்கு ஒவ்வொரு நாளும் எங்களுடைய நாளை தொடங்கி கொண்டிருக்கோம். எனவே நிச்சயமாக வருங்காலம் தமிழ்நாட்டில் கட்டாயம் கேப்டனுடைய ஆசீர்வாதத்துல தமிழ்நாட்டுக்கும் மக்களுக்கும் நிச்சயம் நல்லதே நடக்கும் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.